கடன் பிரச்சனையால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு விஷயத்தில் நாம் மாட்டிக்கொள்கிறோம். அந்த கடனை திருப்பிக் கொடுக்க முடியுமா முடியாதா என்ற சிந்தனையிலும் நமது உழைப்பின் மூலம் வரும் பணத்தினையும் நமது கடனுக்காகவே இழக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். நமது உழைப்பில் கவனம் குறைகிறது, சிந்தனை சிதறுகிறது. அதனால் நம்மால் பெரிய அல்லது சிறிய கடனை கூட அடைக்க முடியாமல் போகிறது. கடனை அடைக்க வேண்டும் என்ற தீராத ஆசை, ஏக்கம் இருந்தாலும் அதற்கான வாய்ப்பு அமைவதில்லை. இந்த கடனை அடைப்பதற்காகவே உள்ள இந்த சூட்சமமான நேரத்தை பயன்படுத்தி இப்பிரச்சனையிலிருந்து வழிபட முற்படுவோம். கடன் மிக அதிகமாக இருக்கிறது, என்ன செய்தாலும் என் கடன் அடையவில்லை என்பவர்கள் இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தினால் பயனில்லை என்று நினைக்க வேண்டாம். இந்த நேரத்தை பயன்படுத்துவதால் கூடவே உங்கள் ஜாதக கட்டத்தில் ஆறாம் அதிபதியின் நிலையை பொறுத்துதான் அதன் தீவிரம் இருக்கும். நல்ல நிலையில் இருப்பின் விரைவில் கடன் தீரும். சற்று தீவிரமாக இருந்தால் அதன் தாக்கத்தை குறைத்து சிறிது சிறிதாக மீண்டு வரலாம் என்பதால் இந்நேரத்தை நாம் பயன்படுத்தி வருவோம். விரைவில் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். பிப்ரவரி மாதத்தின் இரண்டாவது மைத்ர முகூர்த்தம் 20.02.2025 வியாழன் இரவு 11:51 முதல் 21/2/2025 நள்ளிரவு 2:02 வரை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் நீடிக்கிறது. விருச்சிக லக்னமும் அனுஷம் இரண்டாம் பாதமும் இணைந்து வரக்கூடிய இந்நாளில் திதி அஷ்டமி திதி, கரணம் பாலவ மற்றும் கௌளவ கரணம், யோகம் வியாகாத யோகம். இந்நாளின் மைத்ர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி வளம் பெறுவோம். நன்றி.